ஹாய் குட்டீஸ், welcome to Kavya's tale. Thulasi Madam கதை கேட்கலாமா? தன் பெயருக்கு பதிவு தபாலில் வந்திருந்த கடிதத்தை பார்த்து ஷர்மா எதுவும் வியப்போ பதற்றமோ அடையவில்லை. அமைதியாக கடிதத்தை மடித்து மறுபடியும் உறையில் வைத்துவிட்டு உட்கார்ந்திருந்தார். இது அவர் ஏற்கனவே எதிர்பார்த்தது தான். இதற்கு நேர்மாறாக கமலி தன் பெயருக்கு வந்திருந்த கடிதத்தை பிரித்து படித்துவிட்டு ஆச்சரியம் அடைந்தாள். இப்படி ஒரு நோட்டீஸ் ரிஜிஸ்டார் தபாலில் வருகிற அளவுக்கு எந்த பெரிய குற்றத்தையும் தான் செய்யவில்லையே என்பது தான் அவளுடைய இந்த ஆச்சரியத்துக்கு காரணமாய் இருந்தது. படித்து முடித்ததும் அவளே தன் பெயருக்கு வந்திருந்த கடிதத்தை ரவியிடம் கொடுத்தாள். அவளுக்கு வந்திருந்த கடிதத்தை படித்ததனால் அதேபோல் ஒரு பதிவு தபாலில் தந்தைக்கு வந்திருந்த கடிதத்தை பற்றியும் என்னவென்று தெரிந்து கொள்ளும் ஆவலில் தந்தையிடம் அதை கேட்டு வாங்கி படிக்கத் தொடங்கினான் ரவி. அந்த இரண்டு ரெஜிஸ்டார் கடிதங்களும் ஒரே நோக்கத்தோடு தான் அனுப்பப்பட்டிருந்தன. எல்லா உலக மக்களும் நன்றாக இருக்கட்டும் என்ற வேண்டுதலோடு தங்கள் வழிபாடுகளையும் பிரார்த்தனைகளையும் முடிப்பவர்கள் அடுத்த வீட்டுக்காரன் நன்றாயிருப்பதை கூட பார்க்க பொறாதவர்களாக இருப்பது புரிந்தது. பாதிக்கப்பட்ட உள்ளூர் ஆஸ்திக பெருமக்களின் சார்பாக வக்கீல் நோட்டீஸ்களாக அவை அவர்களுக்கு அனுப்பப்பட்டிருந்தன. ஸ்ரீமடத்து நிலங்களையும் சொத்துகளையும் காலிமனைகளையும் ஆஸ்திகர்களின் உணர்வுகளை புண்படுத்துகிறவர்கள் வசம் விட்டிருப்பதாலும் மடத்து முந்திராதிகாரியாயிருந்தும் ஆச்சார அனுஷ்டானங்களுக்கு புறம்பானவர்களோடு பழகுவதும் அப்படிப்பட்டவர்களை வீட்டிலேயே தங்க வைத்துக் கொள்வதும் முறையற்ற செயல்களாக படுவதாலும் சரியான காரணமும் சமாதானமும் கூறாத பட்சத்தில் சட்ட ரீதியாக ஏன் அவர் மேல் நடவடிக்கை எடுக்கலாகாது என்று ஷர்மாவை கேட்டது அந்த வக்கீல் நோட்டீஸ். உள்ளூரில் இந்து மதத்தை சேர்ந்தவர்களின் நம்பிக்கைக்குரிய கோவில்களில் நுழைந்து கர்ப்பகிரகத்துக்கு மிக சமீபம் வரை சென்று தரிசித்து கோவிலின் விதிகளையும் ஆகம சுத்தத்தையும் மீறுவதானது மனிதாபிமானிகளாகிய ஆஸ்திகர்களை பாதிப்பதனால் பிற மதத்தை சேர்ந்தவர்களாகிய கமலையின் மேல் சட்டப்படி ஏன் நடவடிக்கை எடுக்கலாகாது என்று கமலையின் பெயருக்கு வந்திருந்த நோட்டீஸ் அவளை கேட்டது. கமலிக்கு வந்திருந்த நோட்டீஸை அப்பா கேட்காமலே அவளிடம் படிப்பதற்கு நீட்டினான் ரவி. அவரும் அதை வாங்கி படித்தார். பின்பு இரண்டு கடிதங்களையும் ஒன்றாக சேர்த்து தம் வசமே வைத்து கொண்டார். நீ ஒன்றும் கவலைப்பட்டு மனசை குழப்பிக்காதேம்மா, எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் என்று கமலியை நோக்கி ஷர்மாவே சமாதானமும் சொன்னார். கமலிக்கு வந்திருந்த கடிதத்தில் கோவிலில் ஆகம ரீதியான சுத்தி பண்ணுவதற்கான செலவை அவள் ஏற்க வேண்டும் என்று வேறு மிரட்டியிருந்தது. சீமாவையார் நேரில் ஈடுபட்டதாக காட்டிக்கொள்ளவில்லை என்றாலும் அவர் தூண்டிவிட்டுத்தான் இப்படி காரியங்கள் நடக்கின்றன என்பதை ஷர்மாவால் வெகு சுலபமாக அனுமானித்து கொள்ள முடிந்தது. முன்பு சீமாவையார் மடத்து ஏஜென்ட்டாக இருந்த காலத்தில் அவர் ஸ்ரீமடத்து நிலங்களை அடைந்திருந்த பினாமி ஆள் ஒருவன் இப்போது நிலங்கள் தனக்கு அடைக்கப்படாத கோபத்தில் இருந்ததை பயன்படுத்தி அவன் மூலம்தான் வைக்கோற் படைப்புக்கு தீ வைக்க ஏற்பாடு செய்திருந்தார் என்ற ரகசியம் ஏற்கனவே ஷர்மா காதுக்கு எட்டியிருந்தது.
ரவி கேட்டான், நான் யாராவது வக்கீலிடம் போய் கன்சல்ட் பண்ணிட்டு வரட்டுமாப்பா? வேண்டாம், அவசியமானா அப்புறம் நானே உன்கிட்ட சொல்கிறேன். கோர்ட்டு வக்கீல் இந்த மாதிரி விஷயங்களிலே வேணுமாமா பெரிய விவகாரஸ்தர். முதல்ல நான் இது விஷயமா அவரை போய் கலந்துக்கிறேன். செய்யுங்க அப்பா, எனக்கும் அதுதான் நல்ல யோசனையாக படுறது. இரண்டு கடிதங்களையும் எடுத்துக்கொண்டு வேணுமாமா வீட்டுக்கு புறப்பட்டார் ஷர்மா. தெரு திரும்பும்போது வில்வண்டியில் அமர்ந்தபடி சீமாவையார் எங்கோ புறப்பட்டு போய் கொண்டிருப்பது தெரிந்தது. ஷர்மா எந்த திசையில் நடந்து போய் கொண்டிருந்தாரோ அந்த திசையிலேயே இவருக்கு முன்பாக சிறிது தொலைவில் அந்த வண்டி போய் கொண்டிருந்ததனால் வண்டியில் பின்புறம் பார்த்தபடி அமர்ந்து வெற்றிலை போட்டுக்கொண்டிருந்த சீமாவையார் ஷர்மா பின்னால் நடந்து வந்து கொண்டிருப்பதை பார்த்து விட்டார். உடனே அவர் வண்டியில் இருந்தபடியே உரத்த குரலில் ஷர்மாவை குசலம் விசாரித்தார். ஷர்மாவும் சிரித்தபடியே மறுமொழி கூறினார். நீர் ஊரிலே இல்லாத சமயத்தில் படப்பு தீப்பிடிச்சி எரிஞ்சதுண்ணா. போய் பார்த்து உம்ம பையன்கிட்ட விசாரிச்சுட்டு வந்தேன். ஏதோ கஷ்ட காலம் போல இருக்கு. அவர் அப்படி வண்டியில் உட்கார்ந்தபடியே பேசிக்கொண்டு வர தான் பின்னால் அதற்கு பதில் சொல்லியபடி தொடர்ந்து நடந்து செல்வதை ஷர்மா விரும்பவில்லை. வரேன், அப்புறமாய் பார்க்கலாம் என்று கூறிவிட்டு விரைந்து வண்டியை கடந்து அதற்கு முன்னால் நடக்கத் தொடங்கினார் அவர். ஓர் அயோக்கியனுக்கு கூட நல்லவனைப் போல் பிறருக்கு முன் தன்னை காட்டிக்கொள்ளும் பாவனையை விட முடியாமல் இருப்பதை பற்றி சிந்தித்தார் அவர். சில சமயங்களில் சுபாவமாகவே நல்லவனாய் இருப்பவனை மிஞ்சிவிடும் அளவுக்கு பாவனையினால் நல்லவராக இருப்பவர்கள் சாதுரியமாக நடித்து அதில் வெற்றியும் பெற்றுவிடுவதாக கூட தோன்றுகிறது. பூர்வ ஜென்மத்து விட்ட குறையோ தொட்ட குறையோ கமலி இந்திய கலாச்சாரம், இந்திய வழிபாட்டு முறை என்றால் அதற்காக மனம் நெகிழ்ந்து உருகுகிறாள். கோவிலுக்கு உள்ளம் மலர்ந்த பக்தியுடனும் சிரத்தையுடனும் ஓடுகிறாள். அந்த கலாச்சாரத்திலேயே அதன் வாரிசாக பிறப்பெடுத்திருப்பவராக சொல்லிக்கொள்ளும் சீமாவையாருக்கு சீட்டாடவே நேரம் போதவில்லை. அவர் கோவிலுக்கு போய் வருஷக்கணக்கில் இருக்கும். ஆவலோடு கோவிலுக்கு போகிறவர்களுக்கு ஏன் போகிறாய் என்று வக்கீல் நோட்டீஸ் மட்டும் அனுப்ப முடிகிறது. இந்த முரண்பாட்டை நினைத்து பார்த்தபோது ஷர்மாவின் உள்மனம் கொதித்தது. ஷர்மா தேடிச் சென்ற போது வேணுமாமா எங்கோ புறப்பட தயாராய் இருந்தார் போல் தோன்றியது. எங்கேயோ கிளம்பி கொண்டு இருக்கேல் போல இருக்கே, போயிட்டு அப்புறம் சாவகாசமாக வரட்டுமா? அவசரம் ஒன்றுமில்லை, வாங்கோ, போஸ்ட் ஆஃபீஸ் வரை போகலாம்னு புறப்பட்டேன். இப்போது உடனே போய்த்தான் ஆகணுங்கிறதில்லை, அப்புறம் கூட போய்க்கலாம். நீங்கள் உட்காருங்கோ. அது என்ன கையில் லெட்டரா? ஷர்மா உட்கார்ந்தார். வேணுமாமாவின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் அந்த கடிதங்களையே அவரிடம் நீட்டினார். படியுங்கோ, இது விஷயமாத்தான் உங்ககிட்ட பேசிட்டு போகலாம்னு வந்தேன். இது ரெண்டும் இப்போத்தான் சித்தை முன்னாடி ரிஜிஸ்டர் தபாலில் வந்தது. ஒன்று கமலி பேருக்கு வந்திருக்கிறாப்புல இருக்கே. ஆமாம், அவ பேருக்கு ஒன்றும் என் பேருக்கு ஒன்றுமா வந்திருக்கு. வேணுமாமா அவற்றை ஒவ்வொன்றாக படித்தார். ஓஹோ, விஷயம் இவ்வளோ தூரத்துக்கு வந்துருத்தா? யார் வேலை இதெல்லாம்?
வைக்கோல் படப்புக்கு தீ வச்சு நாசம் பண்ணினது போராதுன்னு இது வேறையா? யாருன்னு நான் சொல்லித்தான் தெரியணுமா? எல்லாம் சீமாவையார் வேலைத்தான். என்னமோ ஆத்திரத்திலே எது எதையோ பண்ணிட்டு இருக்கார். என் மேலே தான் ஆத்திரம். என் வீட்டிலே வந்து தங்கின பாவத்துக்கு அந்த பொண்ணு மேலேயும் இப்படி விரோதம் காமிக்கணுமா? இப்போ என்ன பண்ணுறதா இருக்கேல்? என்ன பண்ணுறதுன்னு உங்ககிட்ட கலந்து பேசலாம்னு தான் இங்கே புறப்பட்டு வந்தேன். வந்த மாட்டிலே ரொம்ப சந்தோஷம். ஆனால் இதுக்கு நீரோ கமலியோ பதில் ஒன்றும் எழுத வேண்டாம். தூக்கி மூலையிலே எரிஞ்சிட்டு பேசாமல் இரும் சொல்கிறேன். எங்கள் மேலே ஏன் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கக்கூடாதுன்னு என்னமோ நோட்டீஸ் விட்ட மாதிரின்னா அனுப்பிச்சிருக்கா. பதில் எழுதாமல் எப்படி சும்மா இருக்கிறது? நடவடிக்கை எடுக்கட்டுமே, அப்போ பார்த்துக்கலாம். ஆசைகால் மனம் புண்படறாப்பிலேயோ ஸ்ரீமடத்து நெறிமுறைகளுக்கு புறம்பாகவோ எதுவும் செஞ்சுடலைன்னு நானும் எனக்கு இந்து மதத்தின் மேலேயும் இந்து கலாச்சாரத்தின் மேலேயும் மதிப்பும் பக்தியும் இருக்குது. அந்த மதிப்போடையும் பக்தி சிரத்தையோடையும் தான் நான் கோவிலுக்கு போகிறேன்னு கமலியும் ஆளுக்கு ஒரு பதில் எழுதி போட்டுட்டா நல்லதில்லையா? வீண் வம்புக்காகவும் விரோதத்துக்காகவும் அனுப்பப்பட்டிருக்க இந்த கடிதாசுகளுக்கு அத்தனை மரியாதை தர வேண்டியது அவசியம்தானா? நீரோ கமலியோ பதில் எழுதினாலும் எழுதாவிட்டாலும் அவ உங்கள் மேல் நடவடிக்கைன்னு கோர்ட்டுக்கு போக போகிறதென்னமோ நிச்சயம். நீர் பதில் எழுதுறதாலே அது ஒன்றும் மாறவோ குறையவோ போகிறதில்லை. பேசாமல் இரும். மேற்கொண்டு அவ என்னத்தான் செய்கிறான்னு பார்ப்போம். அப்புறம் நம் பண்ண முடிஞ்சதை பண்ணலாம். சரி, நீங்களே சொல்கிறப்போ நான் வேறு என்ன பண்ணுறது? பதில் எழுதலை, விட்டுடுறேன். ஓய் சர்மா, தைரியமாக இரும். உம்மை போல் ஞானவான்கள் எல்லாம் வெறுமனே பூச்சாண்டி காட்டுறவாளுக்கு கூட பயப்படுறதால தான் மற்றவ குதிரை ஏற முடியறது. கமலியையும் ரவியையும் இங்கே புறப்பட்டு வர சொல்கிறதுக்கே பயந்தேல். அப்பவும் நானும் என் பொண்ணும் தான் வர சொல்லி எழுதும், பயப்படாதேயோன்னு உமக்கு உறுதி சொன்னோம். இப்போவும் நான் சொல்கிறேன், பயப்படாதேயும். பயமே இல்லாத கெட்டவனை கூட மதித்து பணிந்து விட்டு கொடுத்து விடுவதும் பயந்த சுபாவம் உள்ள ஒருவனை தொடர்ந்து மிரட்டி கொண்டே இருப்பதும் வழக்கமாகிவிட்ட தேசம் இது. பல சமயங்களில் என்னோட சாத்வீக குணத்தை நீங்கள் பயம்னு தப்பாக புரிஞ்சுக்கிறேன். நான் நீங்கள் நினைக்கிறது போல அத்தனை பயந்தவன் இல்லை. பயந்தவனாக இருந்தால் துணிஞ்சு பிள்ளையையும் கமலியையும் வரவழைச்சி ஆற்றிலே தங்க வச்சுன்னு இருக்க மாட்டேன். எங்கள் ஆத்துக்காரியே அதற்கு கடும் எதிர்ப்பு. ஓய், பயந்தவனாக இருந்தால் மடத்து இடத்தை இறைமுடிமனைக்கு வாடகைக்கு பேசி விட்டிருக்க மாட்டேன். நிலங்களை சீமாவையாரின் பினாமி ஆட்களுக்கு குத்தகை அடைக்க மறுத்து நியாயமான விவசாயிகளுக்கு விட்டிருக்க மாட்டேன். என் தைரியத்தை நானே விளம்பரப்படுத்தக்கூடாது.
வேணுமாமா ஷர்மாவை நிமிர்ந்து பார்த்தார். சபாஷ், இப்போதான் நீ உண்மையான வேத படித்த பிராமணர். தைரியம் இல்லாத ஞானம் சோபிப்பது இல்லை. தப்பாக வேதம் படித்தவனை விட நன்றாக சிரைப்பவனே மேலுன்னு மகாகவி பாரதியார் எதிலேயோ எழுதியிருக்கார் ஓய். ஷர்மா சொல்லியதை ஒவ்வொன்றாக சிந்தித்து பார்த்தபோது அவர் பயந்த சுபாவமுள்ளவர் என்று தாமாக அவரது குடுமியையும் விபூதி பூச்சையும் பஞ்சகஞ்ச வேஷ்டியையும் செருக்கு தெரியாத பவ்யமான நடையையும் பார்த்து நினைத்திருந்தது தான் தவறோ என்று வேணுமாமாவுக்கே இப்போது தோன்றியது. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்ற பழமொழி நினைவுக்கு வந்தது அவருக்கு. சிறிது நேரம் யோசனைக்கு பின், நீர் பதிலொன்றும் எழுத வேண்டாம். ஆனால் இன்னைக்கு சாயங்காலமே ரவியிடம் நான் சொன்னேன்னு கமலியை கோவிலுக்கு அழைச்சுண்டு போக சொல்லும். போய் என்று அருகே நெருங்கி மீதி விஷயத்தை ஷர்மாவின் காதருகே குரலை தணித்து கொண்டு கூறினார் வேணுமாமா. இப்படி செய்கிறதாலே என்ன பிரயோஜனம்னு புரியலை. பிரயோஜனம் நிச்சயமாக இருக்கு. ரசீது மட்டும் ஞாபகமாக வாங்கிக்க சொல்லும். மறந்துடாதேயும். நாளை நாளன்னைக்குன்னு ஒத்தி போடப்படாது. இதை இன்னிக்கே செஞ்சாகணும். சரி, நீங்கள் சொன்னபடியே பண்ணிட சொல்கிறேன். வரட்டுமா என்று ஷர்மா புறப்பட்டார். வேணுமாமாவும் ஷர்மாவுக்கு உற்சாகமாக விடை கொடுத்தார். அன்று மாலை ஷர்மா ரவியையும் கமலியையும் அழைத்து, ஏய் ரவி, இன்னைக்கு கமலியை கோவிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு வாடா. அதோட அங்கே கோவில் அர்த்த மண்டபத்திலே திருப்பணி நிதி வசூல்னு போர்டு மாட்டிண்டு ஒரு கிளார்க் உட்கார்ந்துட்டு இருப்பான். அவன்கிட்ட இந்த ஐநூறு ரூபாயை கமலி கையாலே கொடுக்க சொல்லி நம்ம வீட்டு அட்ரஸ் போட்டு அவ பேருக்கே மறந்துடாமே ஒரு ரசீதும் வாங்கிக்கோ என்று கூறி ஐந்து நூறு ரூபாய் நோட்டுகளை அவனிடம் எடுத்து நீட்டினார் ஷர்மா. திருப்பணி உண்டியலுன்னு வச்சிருக்காளே, அதில் பணத்தை போட்டுட்டா என்ன? இதற்கு போய் ரசீது எதுக்குப்பா? கண்டிப்பாக ரசீது வேணும். அதுவும் நான் சொன்னபடி கமலி பேருக்கே வேணும். உண்டியல்ல போடப்படாது. நேரே கொடுத்தே ரசீது வாங்கிட்டு வந்துடு என்று மீண்டும் வற்புறுத்தி சொல்லி அனுப்பினார் ஷர்மா. அப்பா சொல்லியபடியே அன்று ரவி கமலியை அழைத்து கொண்டு கோவிலுக்கு போனான். கணவனுக்கு அருகே அடக்க ஒடுக்கமாக செல்லும் ஓர் இந்து பெண்ணு போல் ரவியோடு தேங்காய் பழத்தட்டு ஏந்தி கோவிலுக்கு சென்றாள் கமலி.